இங்கே பாருங்கள், ஃப்ரான்ஸுக்குள்ளே என்ட்ரான உடனே பாருங்கள் எவ்வளோ மிஸ்ட்டுங்க. இது வந்து ரொம்ப ஸ்லாப். இங்கே பாருங்கள், 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும். ரொம்ப டீப் ஸ்லோப், ஹில் ஸ்டேஷன் வேறு. நம்ம ரொம்ப ஸ்லோவாகவே போவோம். இவங்கெல்லாம் செக் போஸ்ட்டில் என்டர் பண்ணுறதுக்காக நிற்கிறாங்க. இவங்க இத்தாலிக்கு என்டர் ஆகிறாங்க இந்த வண்டியில் இருக்கிறவங்க எல்லாரும். நாம் ஃப்ரான்ஸுக்கு என்டர் ஆகிறோம்.
You are over the speed limit.
இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஹில்ஸு இறங்குறதுனால ஸ்டாப்பரில் போட்டுட்டேன் வண்டியை. ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து என்ன சொல்கிறது, வண்டியை வந்து ரொம்ப பிரேக்கிங் பண்ணி, ஆட்டோமேட்டிக் பிரேக்கிங் பண்ணி அதுவே இதுவாகி வண்டி நம்மளது கீழே இறங்கும்.
You are over the speed limit.
எவ்வளோ லென்த்திக்கு கியூ நிற்கிது பாருங்கள். இன்றைக்கி 8 மணிலேருந்து, மார்னிங் 8 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் இத்தாலியில் பேன். வண்டி ட்ரெய்லர், அதாவது ட்ரக்கு, ஹெவி ட்ரக்ஸுங்க வந்து ஓடக்கூடாது. காலையில் 8 மணிலேருந்து 12க்குள்ளே, நைட்டு 12 வரைக்கும். ஸோ நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஃப்ரான்ஸில் என்ட்ரு ஆகிட்டோம். இத்தாலியை விட்டு வந்துட்டோம். அப்போ நம்மளுக்கு இது பிரச்சனை இல்லை. ஃப்ரான்ஸில் பேன் கிடையாது, இன்னைக்கு ட்ரைவ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
You are over the speed limit.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கேமரா தாங்க. நம்மளை வாட்ச் பண்ணுறது எல்லாமே கேமரா தான். அங்கங்கே டிராஃபிக் சர்ஜென்ட்டோ இல்லை போலீஸோ யாரும் நிற்கணும்னு அவசியமே இல்லை. கரெக்டாக அவங்கவுங்க அவங்கவுங்க ரூல்ஸை இங்கே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா ஃபைனு உங்களுக்கு கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னா கேமராவில் உங்கள் வண்டி நம்பரு, எல்லாம் டைமிங் எல்லாமே உங்களுக்கு
You are over the speed limit.
அப்போது இது வந்து கம்ப்யூட்டரில் ரெஜிஸ்டர் ஆகிடும். நீங்கள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டு வேலைக்கு, அதாவது வண்டியை ரெனியூவல் பண்ணுறதுக்கோ லைசன்ஸ் ரெனியூவல் பண்ணுறதுக்கோ இல்லை எதுக்காவது நீங்கள் போகிறீங்க அப்படின்னும் போது அந்த ஃபைனை நீங்கள் கட்டி ஆகணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த ஃபைனை கம்பல்சரி 3 மாதத்துக்குள்ளே கிளியர் பண்ணி ஆகணும். இல்லைன்னா அதுக்கு பெனால்ட்டி, ஃபைனுக்கு ஃபைனு,
You are over the speed limit.
அதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம வந்து இறங்கிட்டோம், ஹில்ஸை விட்டு இறங்கியாச்சு. இங்கே ஒரு பெண்டு இருக்குது.
You are over the speed limit.
அந்த பெண்டையும் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃப்ரான்ஸ் டு இது இத்தாலி டு ஃப்ரான்ஸ் என்ட்ரா வருது. எனக்கும் சிலதெல்லாம் தெரியல. நான் இங்கே வந்து பார்க்கிங்கில் ஒரு சில டிரைவருங்க கிட்ட நான் கேட்டேன்.
You are over the speed limit.
இப்போ அவங்க எனக்கு இப்படி போங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ நம்ம ஓவரால் எல்லாம் முடிச்சு வந்தாச்சு. இப்போ இனி நம்ம ரோடு மெயின் ரோடை பிடிக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நாம் ட்ரைவ் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
பிரான்ஸ் என்ட்ரு ஆகிட்டோம் மக்களே. வீடியோ பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு உதவி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அவ்வளோதான். நீங்கள் பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, பட் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற மோட்டிவேஷன் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் கொடுக்குற வீடியோவும் உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். புதுசாக வர டிரைவருங்களுக்கு அங்கே ஊர்லேயே நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க இதெல்லாம் பார்த்தாங்கன்னா முன்கூட்டியே அதெல்லாம் பக்காவாக தெரிஞ்சு வச்சுக்கலாம். சப்போஸ் புதுசாக வர டிரைவருங்க தெரியல அப்படின்னும் போது நம்ம வந்து இப்போ பார்க்கிங்லேயே நம்ம வந்து பக்கத்தில் உக்ரைனியோ இல்லை கஜகஸ்தான்காரனோ இல்லை உஸ்பெகிஸ்தானோ இந்த மாதிரி கண்ட்ரிலேருந்து டிரைவருங்க நிறைய பேர் வருவாங்க, இருக்காங்க இங்கே.
GPS signal lost.
அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க, எல்லா விதத்துலையும் உதவி பண்ணுவாங்க. நம்மளுக்கு பிரச்சனையா எல்லாரும் உதவி பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, பார்க்கிங்கில் எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க. இது மாதிரி நம்ம பார்க்கிங்கில் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து நம்மளுக்கு எல்லா தகவலும் அவங்க சொல்லிடுவாங்க, இப்படி போ அப்படி போ, இதான் ரூட், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கைட் பண்ணிடுவாங்க. நம்ம அதே ரீதியில் நம்ம வந்தால் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி டோல்கேட்லேயும் சரி எங்கேயும் சரி இந்த போலீஸுங்க ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, பயப்படவே தேவையில்ல. நம்ம இந்தியா மாதிரிலாம் பட்டுன்னு அடிச்சுட்டு தான் பேசுவாங்கன்ற மாதிரிலாம் இல்லை, இங்கே அடிக்கவே கூடாது. நம்மளுக்கு என்ன டவுட்டு கிளியர் வேணும்னாலும் அவங்க கிளியர் பண்ணி கொடுப்பாங்க, பொறுமையாக பதில் சொல்லுவாங்க. இப்படி பண்ணுங்க, இது செய்யுங்க, அது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் ஆஃபீஸர்ஸ்கிட்டையும் நீங்கள் வந்து விசாரித்து அதன்படி நம்ம நடந்துக்கலாம். என்ன ஒன்று, பட் நம்ம பேரில் மிஸ்டேக் இருந்தால் ஃபைன் போடுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி அடிக்கிறதோ மிரட்டுறதோ அப்படிலாம் இங்கே கிடையாது. அவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டாக பிஹேவ் பண்ணுவாங்க.
சப்போஸ் போலீஸே வந்து நம்மளை ஓவர்டேக் பண்ணி வண்டி நிறுத்தி செக் பண்ணணும் அப்படி, அந்த போலீஸ் வண்டியில் பேக்கில் எழுதி காமிக்கும், செக்கிங், போலீஸ் செக்கிங் சொல்லிட்டு எழுதி காமிக்கும். நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஓ, நம்மளை வந்து நிறுத்த சொல்கிறாங்க செக்கிங்க்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு பார்க்கிங்கில் அழகாக கொண்டு வந்து சைடு பண்ணுவாங்க. நம்ம அந்த பார்க்கிங்கில் வண்டியை சைடு பண்ணி நிறுத்திட்டு நம்ம இறங்கக்கூடாது. நம்ம சீட் பெல்ட் வேர் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, சீட் பெல்ட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த சீட் பெல்ட்டை கூட அவுக்கக்கூடாது. நம்ம வண்டியில தான் உட்காந்துட்டு இருக்கணும். அவங்க வருவாங்க நம்ம வண்டிக்கிட்ட. அவங்க வந்து நம்மக்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க தான் கேட்பாங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் கொடு, அந்த டாக்குமெண்ட்ஸை கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்தா போதும். அவங்க இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஓகே எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே நீங்கள் போகலாம் அப்படின்னுடுவாங்க. சில நேரத்தில் டேக்கோ கார்டையும் வெளியே எடுத்து அவங்க செக் பண்ணுவாங்க. அவங்க மிஷினில் போட்டு ஏதாவது நம்ம வைலேஷன் பண்ணியிருக்கோமா, டேக்கோ கார்டில் ஸ்பீட் லிமிட்டை கிராஸ் பண்ணியிருக்கோமா, இல்லை ஓவராக நம்ம டியூட்டி பார்த்துருக்கோமா, ரெஸ்ட் எடுக்காமல் நம்ம ரெஸ்ட் டைமையே சரியாக எடுக்கலையா அப்படின்றதெல்லாம் வந்து நோட் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான ஃபைனை அவங்க கொடுப்பாங்க. சப்போஸ் உங்கள் பேரில் எந்த தப்பு இல்லை, கரெக்டாக இருக்குது, எல்லாமே ப்ராப்பராக வச்சுருக்கிறீங்க டாக்குமெண்ட்ஸு, உங்களுடைய டேக்கோ எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஓகே நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு நம்மளை விட்டுருவாங்க. நம்ம கிளம்பி போக வேண்டியதுதான்.
You are over the speed limit.
இப்போ நம்ம வந்து ஹில்ஸ் இறங்கிட்டு இருக்கிறோம். 3 கண்ட்ரியுடைய பார்டருங்க இது. இப்போ நம்ம கிராஸ் பண்ணி வந்தது ஒன்று சுவிட்சர்லாந்து, அடுத்து இத்தாலி, ஃப்ரான்ஸு. பட் நம்ம சுவிட்சர்லாந்து பார்டரில் என்ட்ராகல, அது வேறு ரோட்டில். இது வந்து ஃப்ரான்ஸினுடைய ரூட் இது. அதனால நம்ம இந்த ரூட்டில் வந்தோம். பாருங்கள், டீப் ஸ்லோப் அப்படியே ரொம்ப டவுன். இதில் நம்ம வந்து பொறுமையாக நம்மளுடைய ஸ்டாப்பரை போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம பிரேக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. பிரேக்கிங் சிஸ்டம்லாம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே கண்ட்ரோல் பண்ணிக்கும். என்ஜினை வந்து சக் பண்ணி, என்ஜினுடைய பவரை வந்து சக் பண்ணி அப்படியே ஸ்லோ பண்ணி அந்த என்ன சொல்கிறது, அந்த இதுக்கு லெவலுக்கு ஏற்ற அளவு அதுவே கண்ட்ரோல் பண்ணி கீழே இறங்கும். அவன்லாம் ஸ்பீட் லிமிட்டை மீறி போயிட்டுருக்கிறான். பழக்கமான டிரைவரு, அதனால போயிட்டுருக்கான். இப்போ புதுசுன்றதால கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாகவே போவோம், சரிங்களா?
பாருங்கள், கேமரா இருக்குது. 1000 மீட்டரில் கேமரா வச்சுருக்குறாங்க. நம்மளுடைய லிமிட்டை தாண்டி போயிட்டோம் அப்படின்னா கேமராவில் ஃப்ளாஷ் ஆகிடும். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள் கேமராவை. அதை பார்த்தீங்களா, அந்த பிரிட்ஜுக்கு முன்னாடியே ரைட் சைடில் பாருங்கள், ஒரு கேமரா இருக்குது பாருங்கள். இதை பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இந்த கேமரா இருக்குது பாருங்கள். என்னுடைய அந்த நேவிகேஷன் டிவைஸில் எல்லாமே காமிச்சிடும். ஸ்பீட் லிமிட்டு, எல்லா கண்ட்ரோல் சிஸ்டமும் இதில் காமிச்சிடும்.
You are over the speed limit.
இது நம்ம வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த டிவைஸை ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கரண்ட்டில் என்ன சுச்சுவேஷன், ரோட்டில் எங்கெல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு, எங்கெல்லாம் புதுசாக ரூல்ஸ் ஏதோ கேமரா வச்சுருக்குறாங்க, எங்கெல்லாம் வந்து புதுசாக ரவுண்ட் அபவுட் போட்டிருக்காங்க, எங்கெல்லாம் புதுசாக சிக்னல் போட்டிருக்காங்க அப்படின்றத வந்து நம்மளுக்கு கிளியராக காமிச்சிடும். அதுக்காக தான் இது 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்டேட் பண்ணுறது வந்து இங்கே நிறைய ஷாப்புங்க இருக்குது, எல்லா கண்ட்ரிலையுமே இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் அப்டேட் பண்ணிக்கலாம். பட்டு போலாண்டை தவிர மற்ற எந்த கண்ட்ரிக்கு போனாலும் நம்ம வந்து ஈரோ கரன்சி தாங்க use பண்ண வேண்டியிருக்கும்.
You are over the speed limit.
போலாண்டை தவிர போலாண்டுக்குள்ளே மட்டும் நம்ம யூஸ் பண்ணுற கரன்சி அந்த நாட்டினுடைய பணம், அதாவது ஸ்லாட்டின்வாங்க, அந்த கரன்சியை யூஸ் பண்ணலாம் போலாண்டுக்குள்ளே. போலாண்டை விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னா ஈரோ தான். பாருங்க, 50 speed limit.
You are over the speed limit.
இன்னும் டீப் ஸ்லாப் இங்கே பாருங்கள். ஸோ நம்ம கண்ட்ரோலாக போகிறது பெட்டரு. பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஹில்ஸு. பொறுமையாக நம்ம இறங்குவோம் ஹில்ஸு. எவ்வளோ குரூ பெண்டு எவ்வளோ இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா ரோடு. அந்த மேலே இருந்து பாறைங்கள்லாம் வந்து சரிஞ்சு விழும் இல்லையா, அதுக்காக பாருங்கள் சைடில் எல்லாம் நெட்டு சேஃப்டி எவ்வளோ சேஃப்டியாக போட்டிருக்காங்க பாருங்கள்.
You are over the speed limit. You are over the speed limit.
என் பின்னாடியும் ஒரு ட்ரக்கு வந்துட்டு இருக்கான், அவனும் ஸ்லோவாக தான் வந்துட்டு இருக்கான். அவ்வளோதாங்க. இப்போ நாம்
You are over the speed limit.
ஹில்ஸை விட்டு இறங்கியாச்சு. இப்போ நார்மலாக நம்ம இறங்கிட்டோம்.